Yarl Samayal அன்பு உள்ளங்களுக்கு இனிய நேர வணக்கம். இன்றைக்கு நாங்கள் தளபத் மீன் குழம்பு வைக்க போகிறோம். வாங்கோ பார்ப்போம். இதுதான் அந்த மீன். இந்த எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் இந்த மீன் இருக்கா அல்லது என்ன பேர் அது ஒன்றுமே எனக்கு தெரியாது. இது நாங்கள் கொழும்புல இருக்கைக்குள்ள சாப்பிட்டு நாங்கள் இப்போ ஃபுட் சிட்டி அதெல்லாம் தாராளமாக வேண்டக்கூடிய இருக்கிறபடியாக வேண்டி கொண்டு வந்தோம் நாங்கள். வெங்காயம், தக்காளி பழம், பச்சை மிளகாய், இஞ்சி, உள்ளி, கருவேப்பிலை, உப்பு, மிளகாய்த்தூள், வெந்தயம், முதலாம் பால், ரெண்டாம் மூன்றாம் பால், புளி, அதோட எண்ணெய். வாங்கோ இப்படி செய்யறாண்டு பார்ப்போம். அடுப்பை மூட்டி சட்டியை வச்சு எண்ணெயை விடுவோம். கொஞ்சம் சட்டி காயட்டும். ஒரு 2 கரண்டி எண்ணெய் விடுங்கோ. வெந்தயம் போடுங்கோ. கொஞ்சம் வெந்தயம். மீன் குழம்புக்கு வெந்தயம் போட்டிங்கன்னா வாசமாக இருக்கும். இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போடுங்க. தக்காளியை மட்டும் விடுங்கோ. தக்காளி போட்டிங்கன்னா வெங்காயம் வதங்காது. கொஞ்சம் வதங்க விட்டு போடுவோம். பச்சை மிளகாய் போடுங்க. நல்லா வதங்கப்பட்டு போயிட்டு வேணுங்க. இப்போ நாங்கள் இதுக்குள்ள இந்த இஞ்சி உள்ளி எல்லாம் போடுவோம். அது கொஞ்சம் மணம் பெற தக்காளி போடுவோம். இது நாங்கள் இப்போ 30-35 வருஷத்துக்கு முதல் கொழும்புல அடிக்கடி காய்ச்சின மீன். நாங்கள் சாதாரணமாக எங்களுக்கு யாழ்ப்பாணத்து மீன்கள் காய்ச்சிக்கல இஞ்சி உள்ளி போடுறது இல்லை. உள்ளி போடுற நாங்கள் முழுசாக போடுவோம். உள்ளி போடுற நாங்கள் அது தாளிச்சேக்கில் போடுவோம். இஞ்சி போடுறது இல்லை. ஆனால் இந்த மீனை கிட்டத்தட்ட இறைச்சி கறி மாதிரி தான் காய்ச்சணும். இதுக்குள்ள தக்காளியை போடுவோம். தக்காளி கொஞ்சம் மசியட்டும். தக்காளியும் வதங்கிட்டுது. இதை நாங்கள் எனக்கு இன்னும் தான் இந்த மீனின் முழு உருவம் தெரியாது, எப்படி இருக்கு மட்டுமே தெரியாது. துண்டாத்தான் அங்கே அப்பையும் பண்ணாங்க, இப்பையும் துண்டாத்தான் வைக்கணும். நல்லா பிரட்டி போட்டு தான் பாலர்கள் விட போகிறோம். இன்னும் கொஞ்சம் மீன் போடலாம். இப்படியே 2 நிமிஷம் விட்டுட்டு மூட தேவையில்லை. 2 நிமிஷம் கிளறி போட்டு பாலை விடுவோம். நல்லா கிளறுங்கோ. நல்லா கிளறி போட்டு நாங்கள் பண்ணி ரெண்டாம் மூன்றாம் பாலை விட போகிறோம்.
பிரட்டலாக காய்ச்சிறபடியாக இதுக்கு மேலே விடாதீங்க. இதோட நல்லா கட்டியாக புளியை கரைச்சி விடுவோம். ஒரு கொஞ்சம் தண்ணியெலாம் கரைக்கிறேன் பாருங்க. நல்லா கட்டியாக எடுத்துட்டு விடுங்க. இப்போ தூளை போடுவோம். நாங்கள் வழக்கமாக போடுறோம் yarl samayal தூளை போடுறேன். 3 கரண்டி தான் நான் ஒவ்வொரு கறிக்கும் போடுறேன். நான் பாருங்க. இதோட உப்பையும் போட்டுட்டு மூடி விடுவோம். புளி உப்பு எல்லாம் போட்டு தூள் புளி உப்பு எல்லாம் விட்டபடியாக பொங்காது. கணக்காக போட்டிங்கன்னா ஒரு நாளும் கறி பொங்காது. அப்படியே மூடி விடுவோம். மூடி விடுங்கோ. பாருங்க நல்லா பொங்குது. ஆனால் வெளியிலையோ இதையோ இதண்டே இல்லை. இந்த தூளையும் புளியையும் நீங்கள் அளவாக போட்டிங்கன்னா கடைசியிலையும் வெளியில் பொங்கி ஊற்றுனாது. இப்படியே விடுவோம், நல்லா கொதிக்கட்டும். இப்போ வாங்கோ அதை திறந்து பார்ப்போம். இனி இதுக்கு நாங்கள் முதலாம்பால் விட போகிறோம். காணும் அப்படியே ஒரு பிரட்டி போட்டு அதான் காணும். நாங்கள் மூடி போட்டு மெல்லிய நெருப்பில் விட போகிறோம். 5 நிமிஷத்துக்கு பிறகு வந்து திறப்போம். வாங்க திறப்போம். இந்த மீன் நாங்கள் தான் 35 வருஷத்துக்கு முதல் வேண்டினது. இப்போ சின்ன மகள் நெடுகை தான் வேண்டி வேண்டி காய்ச்சுவா கொழம்புல. அவள் தான் இந்த கண்டா போல் வாங்கி கொண்டு வந்த வண்டிக்கு. இதை வச்சுட்டு மூடுவோம். இனி அடுப்படி பாட்டி விடுவோம். வாங்கோ எடுப்போம். வாங்கோ இதை அப்படியே எடுப்போம். அப்படியே ஒரு பிரட்டல் கறி மாதிரி. சின்ன மருமகனுக்கு விருப்பம் கூட அவன் எடுக்க வேண்டி காய்ச்சுவா. இங்கேயும் வர்றதா இப்போ தான் மகன் சொல்கிறார். இங்கேயும் இருக்க நான் ஒரு நாளும் காண இல்லை. இது ஃபுட் சிட்டிலாம் வேண்டினவேல். இதே மாதிரி செய்யுங்க, இப்படியே வரும்.
யாழ் சமையல் அடுப்படி நம் அன்பு இல்லம். சுவை மணக்கும் விரல் நுனியில் கலை வண்ணம். எளிதாய் சமைத்து மகிழ்வாய் உண்ணும் யாழ் சமையலில்.